சென்னையில் கோயம்புத்தூர்ல நம்ம சிம்மியா வித்யால பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்கூல் பிரான்ச் தான் இங்கே இருக்குது. குடிக்கலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே வண்டி வந்துச்சு, அவசர அவசரமாக ஓடிட்டேன். அங்கே எடுத்துட்டேன். இப்போ தான் தண்ணி பிடிச்சிட்டு ஓடி வந்தேன். இதா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செகண்ட் பாப்பாவுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங். அதுக்கு தான் இப்போ நான் கிளம்பிட்டு இருக்கிறேன். அங்கே போய் ஸ்கூலை பற்றி சொல்கிறேன். அப்புறம் போயிட்டு வந்து நம்ம சப்ஸ்கிரைபரை பற்றி கொஞ்சம் பேசலாம். ஓகே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாப்பாவோட கிளாஸ் ரூம் தான். அவர் தான் கிளாஸ் மாஸ்டரு. சிக்ஸ்த்து வரைக்கும் அவர் இந்த கிளாஸ் மாஸ்டராக இருந்தார். அதுக்கப்புறமா செவன்த்தில் நீ டீச்சர் வராங்களா சார் வராங்களான்னு தெரியல. நீ வெளியே போய் உங்களுக்கு அந்த கிளாஸ் ரூமை பார்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே டைம் ஆச்சு, நாங்கள் வந்துட்டோம். இதான் பாப்பாவோட கிளாஸ் ரூம். சிக்ஸ்த்து வரைக்கும் இந்த கிளாஸ் ரூமில் தான் படித்தா. நீ வெளியே போய் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதான் இந்த ஸ்கூலோட இது. இந்த கிளாஸில் தான் பாப்பா படிச்சுட்டு இருந்தா. நீ அந்த சைடு போய் ஸ்டெப் ஏறி போகணும். லைட்டு போகுது, அதனால சவுண்டு கேட்குது. இங்கே பாருங்க டெல்லி சிட்டி எப்படி இருக்குதுன்ட்டு பார்க்கலாம். உங்கள் ஸ்கூல்லேருந்து பார்த்தாக்கா கிளியராக நல்லா தெரியும். இது மூணாவது மாடியாக, அதனால் ஓரளவுக்கு நல்லாவே கிளிய தெரியுது. கீழே போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, முருகர் கோயிலேருந்து பார்க்கும்போது தெரியும்ல, அதே தான் இதுவும் நல்லாவே கிளியராக தெரியுது. அதை கட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க. நான் நான் புது பஜார் போவேன்ல, அந்த புது பஜார்கிட்ட போகிற அந்த இதுதான் அது. பக்கத்துலேயே தான் நம்ம இது. இப்போ இந்த இந்த காம்பவுண்டுக்கு இந்த சைடு போனாக்கா நம்ம வீடு. நான் கீழே போய் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ தெரியாது, அட்லீஸ்ட் கொஞ்சம் உங்களுக்கு வந்து புரிய வைக்க முடியும் என் வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வழி வந்து பக்கத்தில் தான். ஓகே, சென்னையில் கோயம்புத்தூர்ல நம்ம சிம்மியா வித்யால பார்த்துருப்பீங்க. அந்த ஸ்கூல் பிரான்ச் தான் இங்கே இருக்குது. இதுவும் இந்த பில்டிங் தான். இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து பஸ்ஸு போகிற ரூட்டு. இது கீழே இறங்கியும் போடலாம். இது வந்து பார்க்கு. பசங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் வேணால் எடுக்கிறதுனா இங்கேயும் எடுப்பாங்க. குழந்தைங்க விளாட்றது. பஸ்ஸுங்க நிறைய அந்த இடத்துல வச்சுருப்பாங்க, குழந்தைங்க போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்குமே. இதுதான் பிரான்ச்சு. இப்போ இந்த வழியாக மேலே போய் தான் கிளாஸ் ரூம் இருக்கும். இந்த காம்பவுண்ட் லாஸ்ட்டில் போனால் தான் நம்ம வீடு வந்துடும். இந்த காம்பவுண்ட் லாஸ்ட் வீடு போனாலும் நம்ம க வீடு வந்துடும். இதுதாங்க இந்த ஸ்கூல் தாங்க சிம்மியா வித்யாலயா ஸ்கூல். சரி, நீ வீட்டுக்கு போக வேண்டியதான். வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, சரி, இதுதான் ஸ்கூல் முடிஞ்சிச்சு, பேரண்ட்ஸ் மீட்டிங்கு. இனி நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். இந்த இதுதான் வந்து சிம்மியா ஸ்கூல். இந்த கேட்டு இந்த வழியாக நம்ம நடந்து போயிட்டுருக்குறோம். இந்த வழியாக போயிட்டுருக்குறோம். சரி, வீட்டுக்கு போயிட்டு நான் பேசுகிறேன். இதுதான் இந்த பெல் பத்திர பழம். இந்த சிவனுக்கு படைப்பாங்கள்ல, அந்த காய் சிவனோட வில்வ இலை இருக்குல்ல, அதோட பழம் தான் இது.
காய் காய் நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஆனால் பழத்தை வந்து இங்கே ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. இது வந்து குளிர்ச்சியாம், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாம். இப்படி வெடித்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து பழங்கிறத ஒரு இதை நம்மளுக்கு காமிக்கும். வெடிக்காததுக்கு முன்னாடி காயாக தான் இருக்குமா. இது நிறைய ஜூஸ் போட்டு குடிக்கிறாங்க இங்கே. இந்த ஏரியாவில் நிறைய பேர் ஜூஸ் போட்டு குடிக்கிறாங்க. ஆனால் எனக்கு இந்த டேஸ்ட் பிடிக்கல. ஏன்னா நமக்கு அங்கேருந்து வந்தது இந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இங்கேருந்து நிறையா ஃபுட்டு வந்து நம்மளுக்கு பிடிக்காது, சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. ஆனால் இந்த ஜூஸ் இங்கே இருக்கவங்க எல்லாருமே விரும்பி குடிக்கிறாங்க. இது வெயில் காலத்தில் ஜாஸ்தி குடிப்பாங்க. ஏன்னாக்கா வந்து இது குளிர்ச்சி, ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியாக, இளநீரை விட இது பல மடங்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ஜூஸு. இதுதான் இன்றைக்கி வந்து என் வீட்டுக்கார் ஜூஸ் பண்ண போகிறாரு. பண்ணுறியா? இன்னைக்கு பண்ணலையாமா, இன்னொரு தடவை பண்ணால் கண்டிப்பாக காமிக்கிறேன். எப்பயுமே வீட்டில் நான் ஜூஸ் போட மாட்டேன், என் வீட்டுக்காரர் தான் ஜூஸ் போடுவார். ஏன்னா நான் போடுற ஜூஸ் விட அந்த அவர் போடுற ஜூஸ் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பாப்பாங்களும் விரும்பி குடிப்பாங்க. இன்றைக்கி வந்து மில்க் ஷேக் ரொம்ப ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருந்தாங்க, வாழைப்பழம் போட்டு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாம் மிக்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு அது தான் மிக்ஸு ஜூஸ் மாதிரி பண்ண போகிறாரு. அதுக்கு வந்து பப்பாளி எடுத்துக்கிறாரு, பாருங்க கட் பண்ணி வச்சுக்கிறாரு. இன்னும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறாரு கையில். மேங்கோ எடுத்து வச்சுருக்கிறாரு. இது மாதுளம்பழம், அனார்னு சொல்லுவாங்க. கேலா வாழைப்பழம் ரெண்டு எடுத்து வச்சுருக்கு. அப்புறம் வந்து திராட்சை இது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். அவர் என் எப்படி பண்ணுறாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து பப்பாளி பழம், மாம்பழம், இது வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு கட் பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து பாலும் சர்க்கரையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் மேலே டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் இதுன்னு திராட்சையும் மாதுளம்பழத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது வந்து அப்புறமா டெக்கரேஷன் பண்ணும்போது இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். போதும் போதும் போதும். பால் போதுங்க. பால் பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஆ பால் அங்கே வச்சு எனக்கு கொட்டி கிட்டி கொட்டி விடாத. ஆ டக்குன்னு போடும். ம் இந்த டக்கு அது வெளியே தான் இருக்குது, நீ போடு. ஆன் பண்ணு. இப்போ பால் நிறையா ஊற்றுறாரு.
போதுங்க, போதும் போதும். இன்னொரு டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் எல்லாம் போடும். கொஞ்சம் பாதாம் சீரு, இது என்ன சொல்லுவாங்க, மாதுளம்பழம், அனார் அனார் கொஞ்சம் போட்டுக்கலாம். திராட்சை கிரேப்ஸு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் உலர் திராட்சை கொஞ்சம். பாதாமெல்லாம் இருந்ததுன்னா கட் பண்ணி போடுவேன். இப்போ போதும் போதும், நம்ம டயட் வேறு இருக்கிறோம், அதெல்லாம் போடக்கூடாது. அவங்க வேணால் போட்டு சாப்பிட்டுக்கிட்டோம். நமக்கு தேவை கொஞ்சோண்டு. இதில் கொஞ்சோண்டு முந்திரி பழம், சி முந்திரி காஜு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பாஸ். குடிக்கலான்னு நினச்சேன், அதுக்குள்ளே வண்டி வந்துச்சு. அவசர அவசரமாக ஓடிட்டேன். வாங்க எடுத்துட்டேன். இப்போ தான் தண்ணி பிடிச்சிட்டு ஓடி வந்தேன். இதான் மில்க் ஷேக் எடுத்தாச்சு. என் வீட்டுக்கார் பண்ணது. என் வீட்டுக்கார் உருப்படியாக பண்ணுறது இது ஒன்று தான். ஏன்னா துபாயில் தனியாக இருக்கும்போது பே பேச்சுலரில் இந்த மாதிரிலாம் பண்ணி பண்ணி குடிச்சு இது வரைக்கும் பழக்கம். அதனால் பண்ணிடுறாரு. இப்போ கிச்சனெல்லாம் நார் அடித்து வச்சுட்டாரு. இப்போ கிச்சன் க்ளீன் பண்ணணும். ஒரு வேலை செய்கிறேன்ட்டு நிறையா பரப்பிச்சிருவாங்க. என் வீட்டில் தான் இந்த கதையா இல்லை எல்லாத்து வீட்டில் இந்த கதையான்னு தெரில. குடிச்சிட்டு நீ சமையல் வேலை வீட்டு வேலைங்களை பார்க்கலாம். எல்லாம் பரப்பி கிடக்கு. மேடம் கிளம்பிட்டாங்க. பாய் சொல்லு. தலையை நீ உனக்கு போதும். ஹாய் பாய் சொல்லு. வாயில் என்ன சாப்பிட்ட? ராகெல்லாம் காமிக்கணும், அவங்களுக்கு தெரியும் தெரியும். நீ கீரையை வை. ம் பாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். பாய் மேடம் பால்வாடி போகிறாங்க. ம் எந்த வீடியோ பார்க்க போகிறேன்னாக்கா, பாப்பாவோட பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிட்டு வந்தேன். அப்புறம் வீட்டில் என் வீட்டுக்கார் ஜூஸ் பண்ணார், கொஞ்சம் பாப்பா க்ளீனிங் பண்ணாங்க. அந்த வீடியோஸ் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, பாப்பாங்க ரூம் அவங்களே க்ளீன் பண்ணிக்கிட்டாங்க. அந்த வீடியோஸ் நான் உங்களுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். பெட்டெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாங்க. வெயில் எடுத்து வச்சு இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணாங்க. மண்ணெல்லாம் நிறைஞ்சிருந்தது, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க பீரோவில் குளிர்கால ட்ரெஸ்ஸு, வெயில் கால ட்ரெஸ்ஸு எல்லாம் பார்த்து பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. குளிர்கால ட்ரெஸ்ஸு உள்ளே பேக்குள்ளே பேக் பண்ணி பாக்ஸ்குள்ளே வச்சுட்டாங்க. வெயில் கால ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. மேடம் அவங்களே அவங்களே க்ளீன் பண்ணிக்கிட்டாங்க. நான்லாம் எதுவும் செய்யலை, உங்களோட ரூம் நீங்களே க்ளீன் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அதனால் அவங்களே பண்ணிக்கிட்டாங்க. இந்த பாக்ஸ்குள்ளெல்லாம் எல்லாம் கம்பளிக்கெல்லாம் போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பெட்ஷீட்டுக்கெல்லாம் போயிடுச்சு. இனிமேல் வெயில் காலமாச்சா, இனிமேல் தேவைப்படாது. அதனால் நான் நல்லா உள்ளே எடுத்து வச்சுட்டேன். சின்ன சாதா பெட்ஷீட் இருக்குல்ல, அதுதான் இனி நாங்கள் போத்திக்க போகிறோம். ஓகே, இனி நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க இந்த வீடியோஸ்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே, இன்றைக்கி சமையல் என்ன செய்யறதுன்னே தெரியல. இது வரைக்கும் முழிச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன். இனிமேல் தான் ஏதாவது ஒன்று செய்யணும். செஞ்சுட்டு அந்த வீடியோஸ் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி டே விளாக் இவ்வளோ தான். அதை பற்றி அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். நம்ம சப்ஸ்கிரைபரை பற்றி பேசணும். ரேவதி அம்மா ரொம்ப நாள் வரவாமே வராமையே இருந்தாங்க. இன்றைக்கி வந்தாங்க நேற்றுக்கு. ஹாய்மா. அப்புறம் விஜய் அண்ணாவை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். விஜய் அண்ணா காணோம். அவர் பார்க்குறாரா பார்க்கலையான்னு தெரியல. கால் நல்லா இருந்தால் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், கால் நல்லா ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்புறம் நிறைய பேர் கலா, பொள்ளாச்சி கலா, அப்புறம் துபாய் சிஸ்டர் ஐடி வந்து அவர் வீட்டுக்காரர் ஃபோன் உடச்சிட்டாரு, ஐடி வேறு ஃபோன் வச்சு நான் பே பார்த்துட்டு தான் இருக்கு சிஸ்டருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் ஹாய். படுதா சிஸ்டர், படுதா போட்ட சிஸ்டர், முஸ்லீம் சிஸ்டர், அவங்க பேர் எனக்கு தெரில. நான் என் வீட்டுக்காரர்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவேன், படுதா போட்ட பர்வீன், அவங்க பேர் என்னென்னு படுதா பர்வீன் வச்சுட்டேன் நான். நிஜமாவே பேர் சொல்ல தெரியாமல் படுதா பர்வீன் படுதா பர்வீன் சொல்லிட்டு இருக்கிறேன். உங்கள் பேர் என்னன்னு சொல்லி இன்றைக்கி நான் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர்த்தோட பேர் எனக்கு நிஜமாலுமே தெரியல. அப்புறம் என்னை பார்த்துட்டு நிறையா பேர் உங்களை மாதிரியே எனக்கும் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி பண்ணணும்னு ஆசையாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பண்ணுங்கள். யூடியூப்பில் எல்லாருக்குமே வ இடம் இருக்குது, யாருக்குமே இடம் இல்லைன்ட்டு இல்லை. கண்டிப்பாக பண்ணுங்கள். என்னால் நாலு பேர் வந்து மேலே வந்தால் ஓகே தான். நிறைய பேர் வந்து நம்ம சேனல் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்குற ஒரே ஒரு விஷயம், என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன். நீங்கள் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதே இல்லை. உண்மையிலேயே எல்லா எல்லா சேனலுக்கும் நான் பார்த்துக்கிட்டே தான் வரேன். அதில் முக்கால்வாசி சேனல் நீங்கள் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணால் தானே யூடியூப்காரங்க எடுத்துகிட்டு போவாங்க. மற்ற சேனலை பாருங்கள், அவங்க வீடியோஸ் எப்படி பண்ணுறாங்க, எப்படி ஆடியன்ஸ் வந்து பார்க்குறாங்க பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை பார்த்தே வந்து உங்களுக்கு புரியும். இப்போ என் சேனல்லையும் எது நல்லா ஓடிக்குதுன்னு பாருங்கள். அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இடத்துல இருந்தோம்னாக்கா அந்த இடத்துலோட ப்ளஸ் மைனஸ் ரெண்டையும் காமிக்கணும். நம்ம ஃபேஸ் காமிச்சு பண்ணுறதுனால அடுத்தவங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ சொந்தக்காரங்க ஏதோ சொல்லிடுவாங்களோன்னு பயப்படவே வேணாம். நீங்கள் நீங்களாக இருங்க. நீங்கள் நீங்களாக இருந்தால் தான் மக்களுக்கு நிஜமாலுமே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஆனால் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்கள். யூடியூப்பில் இருக்கிற நிறையா சிஸ்டர் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதே கிடையாது. அட்லீஸ்ட் ரெண்டு மணி ரெண்டு நிமிஷமாவது ஒரு ஒன்றரை நிமிஷமாவது ரெகுலராக ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்கள். உங்களால் ப லாங் வீடியோஸ் அப்லோட் பண்ணால் அட்லீஸ்ட் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வீடியோஸ்னால் அப்லோட் பண்ணுங்கள். தினமும் அப்லோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சேனல் ஒரு ஒரு நாளைக்கு ரீச் ஆகும். அதுக்கு நான் உங்களை வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்கள் நீங்களும் கண்டிப்பாக மேலே யூடியூப் சேனல் வரணும்னு சொல்லிட்டு. பேமெண்ட் பற்றி கேட்டிருந்தீங்க. அது யூடியூப் வந்து சேனல் வந்து பேமெண்ட் வந்துருச்சான்னு கேட்டுக்கிறீங்க. அதை பற்றி நான் நாளைக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு நான் வெளியே கொஞ்சம் போகிற வழி இருக்குது. அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டே விளாக் இவ்வளோ தான். கண்டிப்பாக நாளைக்கு இன்னொரு சேனல் இன்னொரு வீடியோஸில் உங்களை பார்க்கலாம். நிறைய பேர் நிஜமாக நான் பேச ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. நேற்றுக்கு ரேவதி அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. வெளியே போகும்போது நேரம் உங்கள் வீட்டுக்கார் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காலைல என் வீட்டுக்காரர்கிட்ட அந்த ஃபோனை எடுத்து நான் கொடுத்தேன். இந்தா பாரு என்ன மெசேஜ் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. என் வீட்டுக்காரு கரெக்டாக தான் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணுறோம் என்னோடய வேலை அந்த மாதிரி அப்படின்ட்டாரு.
நானும் அவரோட வேலை வேலைன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாலுமே எல்லா விஷயத்துக்கும் நான் ஒருத்தியே ஓடுறேன். கஷ்டமாக இருக்குது எனக்கு. நான் பசங்களை கூட்டிகிட்டு போகும்போது கூட எனக்கு கஷ்டம் தெரிய மாட்டேங்குது. அங்கே போய் பார்க்கும்போது நிறைய ஃபேமிலிஸாக வந்திருக்காங்க. உண்மையிலேயே அவங்க ஃபேமிலியில் குழந்தைங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாம் என்ஜாய் பண்ணுறத பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும் எனக்கு. கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக என்னோடய பொழப்பு இப்படியே தான் ஓடிட்டு இருக்குது. இன்றைக்கி நேற்றுக்குன்ட்டு இல்லை, எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் ஓடிட்டு இருக்குது. அவரோட சேர்ந்து எங்கேயாவது வெளியே போய் சந்தோஷமாக இருந்தது ஒரே ஒரு டைம் தான். இங்கேருந்து நான் தமிழ்நாட்டுக்கு வந்து வண்டியில் வந்தேன். அப்போ தான் அவர் எங்கள் கூட இருந்து பேசி சந்தோஷமாக இருந்த நாட்கள் நிஜமாலுமே அது எங்களால் மறக்கவே முடியாது. என்னாலும் சரி, என் குழந்தைங்கனாலும் சரி மறக்கவே முடியாது. ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.